ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன் TET exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போது வரும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஆசிரியர்கள் நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதை பற்றி ஒரு மிக மிக முக்கியமான அப்டேட் கிடச்சிருக்கு, பார்த்துடலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது TET exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போது வரும்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இந்த டெட் எக்ஸாமுக்கான வினாத்தாள்கள் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொஷின் ஒரு பக்கம் எடுத்துகிட்டே இருக்காங்க, ரொம்ப தீவிரமாக அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ப்ராசஸ் முடிஞ்ச உடனே அடுத்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதனால் இந்த டிசம்பரோட எண்டில் நம்ம வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா வினாத்தாள்கள் தயாரிக்கும் பணி ரொம்ப தீவிரமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. ஸோ டிசம்பர் ரெண்டில் வந்துடும். ஏன்னா போன டைமே நிறைய பேர் ஒரு மார்க் ரெண்டு மார்க் டிஃப்ரெண்ட்டில் ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களால நியமன தேர்வு அப்படிங்கிறது எழுத முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் இந்த டைம் நிறைய ஆசிரியர்கள் வந்து அதுக்காக ஆவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பத்தொம்பதாயிரம் வேகன்சி ஃபில் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரிய வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. அதனால் நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு கண்டினியூஸாக படிக்க, நாட்கள் இல்லை, உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நன்றி.